எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு கையை போடுங்க. சாமி நல்லபடியா வரணும். வாங்க சேர்ந்து மண்ணு வரலாம்.
உன் கூட சேர்ந்த பத்தியா என்னோட மண்ணு வரதான் விடுவேன்.
இல்ல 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 சப்போர்ட்டிங்குதுப்பா.
வந்துருச்சு.
எங்கடா நம்ம மண்புழுவை காணோம்? இவ்வளோ நேரம் மேலே நெளிஞ்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
நீ தேடினால நான் வர மாட்டேன், ஓடிரு.
இதோ பார், இங்க பாருங்க மண்புழு. ஸோ அப்படிலாம் கஷ்டப்பட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செதுக்கி செஞ்சு இப்போ அதை எல்லாத்தையும் அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பி அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கு.
கருவேப்பிலை செடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு நான் என்னென்ன ஃபர்டிலைசர்லாம் கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி
சின்னதாக ஒரு கட்டையாவது எடுத்து அதை வந்து மண்ணில் வச்சு அதை வந்து என் கூடயே இருக்கிற மாதிரி நான் வச்சுப்பேன். இந்த மரத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ.
பார்த்திங்கன்னா சூப்பராக மொட்டு கட்ட ஆரம்பிச்சிச்சு. அது
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு ஒரு கார்டன் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக எப்பயுமே கார்டன் இது மாதிரி மாடிஃபை பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனால் இந்த தடவை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நியர்பை ஒரு வாரமாக இதை பண்ணணும் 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 அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஆனால் மனசே வரல. ஏன்னா எல்லா செடியும் பிடுங்கி வேற ஒரு இதில் வைக்கணும் அப்படின்றத நினச்சாலே வந்துட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக சரி ஓகே இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி சரின்ட்டு தைரியமாயிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இது ஏன் கடந்து போகுது அப்படின்றத கஷ்டமாக இருக்குது. வேறு என்ன பண்ணுறது, நம்ம வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். இப்போ வந்து கருவேப்பிலை செடி எல்லாமே பிடுங்கி வச்சுருக்கோம். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய போராட்டமே நடந்தது. அதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கார்டனில் எதுவுமே வந்து தரையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதுவாக இருந்தாலும் பாட்டாக வைக்கலாம், நம்ம பாக்ஸு அது மாதிரி எதுனாலும் வைக்கலாம், தரையில் எதுவுமே இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. நம்ம வீட்டில் என்னென்னா எல்லாமே தரையில் தான் இருக்குது, ஒன்று கூட பாக்ஸ்லேயே கிடையாது. இப்போ என்ன பண்ணும், எல்லாத்தையும் பிடுங்கி திரும்பி நம்ம பேக் டு ஃபார்ம்ன்ற மாதிரி எல்லாத்தையும் நடணும். எப்படி அப்படியே எம்டியாக இருக்குங்க இந்த இடத்தெல்லாம். அவ்வளோ கருவேப்பிலை வச்சு எப்படிலாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இந்த இடத்த பார்க்கறதுக்கே ரொம்ப எம்டியாக வெறிச்சோன்னு இருக்குது. அதோட அவங்க வந்தாங்கன்னா இது எல்லாத்தையுமே பிடுங்கி போட்டுருவாங்க. இது நம்ம கருவேப்பிலை செடியை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பிடுங்கி நட்டாச்சு. நல்லபடியாக வரணும் செல்லக்குட்டி. ஓகே, சூப்பராக வந்துடுவாங்க. ஓகேவா?
கார்டன் கிளியர் பண்ணி செடி வச்சப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ செட் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வீடியோ ரெண்டுமே ஒன்றா சேர்த்து பாருங்கள். இப்போங்க நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு எல்லாமே சொல்லித்தரேன் உங்களுக்கு. இந்த வீடியோ நான் எடுத்து நியர்பை ரெண்டு மாதம் ஆகுதுங்க. இருந்தாலும் நான் வந்துட்டு அப்லோட் பண்ணல. எதுக்காக அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு நம்ம கார்டனை வந்து ரொம்ப விருப்பப்பட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கவங்க வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா எனக்கே அவ்வளோ ஃபீல் இருக்கப்போ நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, கார்டன் க்ளீன் பண்ணுறப்போ ஐயோ நாங்கள் அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவோம், உங்கள் வீடியோவில் அதெல்லாம் ரொம்ப பிடிச்சி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. வாங்க வீடியோ கிளியர் பண்ணலாம். வீடியோ கிளியர் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல்ல பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani.
வருதா? ஓகே. இப்போ வந்து நாங்கள் கருவேப்பிலை செடியை வந்து இது பண்ண போகிறோங்க. வேர் வந்துட்டு எல்லாம் உள்ளார போயிடுச்சு, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
வேர்னா உள்ளார தானடா போவோம்.
இது ரொம்ப உள்ளார போயிடுச்சுடா, வெயிட்டா இருக்கு வேற. எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு கையை போடுங்க. சாமி நல்லபடியா வரணும். ஐயோ. இல்ல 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 வர மாட்டேங்குதுப்பா.
வந்துருச்சு.
அம்மாடி, எவ்வளோ பெரிய வேர்ல.
நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் டிக் பண்ணதுனால தான் நான் கொஞ்சம் டிக் பண்ணதுனால தான்.
இதுலதான் பக்கெட்லடா எடுப்போம். அல்ல இருக்கட்டும், காட்டுறான். இங்க பாருங்க எவ்வளோ பெரிய வேருன்ட்டு. செம்ம வெயிட்டா இருக்குல்ல. இருடா அவரை கூப்பிடுவோம், நம்மளால முடியாது. நான் அவரை தாங்க கார்டன் ஒர்க் பண்றதுக்காண்டி கூப்பிட்டேன். உன்னோட செடி ஏதாவது ஒன்னாயிருச்சுன்னா அவ்வளோதான், நீ வைக்க மாட்டேன், நான் வரல பாட்டு ஓடி போயிட்டாரு இவரு. சரி ஓகே நானே பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. ஓகே நல்லா இவ்வளோ பெரிய செடிங்க. நானும் அவரும் சேர்ந்து தான் எடுத்து வச்சோம். அவர் வீடியோக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. நல்லா இதெல்லாம் வந்து நாங்கள் போட்டு கட்டி வச்சிருந்த கயிறு. இது ஃபுல்லாக வேறு, செம்ம வேறு.
அம்மா, நான் நோண்டுவா? நோண்டி போடுவா?
எதுன்னு தெரியல. இந்த இடத்துல வைக்கவா இல்லை அந்த சைடு வைக்கவா?
நல்லா பத்திரகாளி மாதிரி கையில வேப்ப குச்சியோட நில்லு.
ஆமா, இது வேப்பிலை இல்லை, கருவேப்பிலை. இந்த செடியை புடுங்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோங்க. எப்படியும் ஒரு ஒன் ஹவருக்கு மேலே வந்துட்டு எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். சைடில் அந்த இதெல்லாம் வச்சு வேரெல்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்தோம். இப்போ இது ஃபுல்லாக மண்ணு கொட்டி எல்லாம் சரி பண்ணணும். இருடா மண்ணு கொட்டுவோம் நம்ம. இப்போ வந்து க்ளவுஸ் போட்டு நம்ம ஆப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம கார்டனோட ஆப்ரேஷன். எதுக்காக க்ளவுஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம கார்டனில் நிறைய மண்புழு இருக்குங்க. ஆக்சுவலாக எனக்கு மண்புழு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் அதை அப்படியே கையில் எடுக்க
எதுக்கு சாப்பிடவா?
சாப்பிடலாம் இல்லை, அது கார்டனுக்கு வந்து ரொம்ப நல்லது இல்லையா? மண்புழு வந்து நம்மளோட ஃபார்மரோட ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த இதில் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் அது கையில் எடுக்க எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் பயமாக இருக்குது. சரின்ட்டு அந்த மண்புழுக்காக க்ளவுஸ் போட்டுட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கார் சொன்னார்.
இப்போ இதை பார்த்ததும் மண்புழு பயந்துரும்.
மண்புழு பயப்படுதோ இல்லையோ, நான் வந்து கொஞ்சம் பயம் இல்லாத டச் பண்ணுவேன். நார்மலாக மண்ணு
பாத்தியா எங்க வரல எதுல விட்டு வச்சிருக்க?
அதான் எப்படி எப்படி பண்ணியிருக்கல, மாற்றிட்டு இருக்கணும் க்ளவுஸையே.
விரல மாத்தி விட்டுருக்க. ஒழுங்கா விடுங்க இதுல.
இப்போ நம்ம க்ளவுஸை போட்டாச்சு. நெக்ஸ்ட் ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
என்ன ஆப்ரேஷன் மேடம்?
அப்படி
பைல்ஸா?
இல்லை இல்லை இல்லை, நம்ம கார்டனை வந்து ஸ்டைல்ஸாக மாற்ற போகிறோம். ஓகே வாங்க.
இதெல்லாம் எடிட்டிங்ல கட் பண்ணிடு.
ஆ கட் பண்ணிடுவேன். அதை தான் மெயினாக போடுவேன் உனக்காக. இங்கே பாருங்க, இதெல்லாம் தான் வந்துட்டு நம்ம கார்டனோட மண். எக்ஷெல் எல்லாம் க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள் வேஸ்ட் எல்லாம் போட்டிருக்கேனா. ஸோ இதுக்கு வந்துட்டு வர இருவனையே எங்கடா நம்ம மண்புழுவை காணோம்?
ஒரே கப்படிக்குது.
இவ்வளோ நேரம் மேலே நெளிஞ்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
நீ தேடினால நான் வர மாட்டேன், ஓடிடு.
இதோ பார், இங்கே பாருங்க மண்புழு நல்லா எவ்வளோ பெருசுக்கு இருக்கு பாருங்க. இது ஒன்று மட்டும் இல்லைங்க, இது நோண்ட நோண்ட வந்துட்டே இருக்கு. அதனால அந்த இதில் நோண்ட பயமாக இருக்கு. சரி ஓகே, கையிலே அப்படியே எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு.
அதோ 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 இன்னொன்னு.
இந்த பாருங்க, ஃபுல்லாக மண்புழு தான். இதெல்லாம் வந்துட்டு ஏர்த்வார்ம் மேன்யூர் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக காசு போட்டு வாங்குறோம். ஆனால் நம்ம பாருங்க, வீட்டில் இருக்க வெஜிடபிள்ஸு, காய்கறி, சாரி எல்லாம் ஒன்று தானே, வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் அரிசி கழுவுற தண்ணி, இது எல்லாத்தையும் போட்டாலே வந்துட்டு நார்மலாகவே மண்புழு வந்து வந்துருங்க.
ஃப்ரூட்ஸு.
எவ்வளோ மண்புழு அடியிலலாம் அப்படியே ஓடி ஒளிஞ்சிக்குது, நம்ம எடுக்கிறோம் அப்படின்ட்டு. ஆ பயமா இருக்கு. சரி வேணாம், போதும், நம்ம விளையாட வேணாம். இதோட இந்த மண் எல்லாத்தையும் சேவ் பண்ணி வைக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய டாஸ்க்கு. நான் வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை வந்து மண் வந்து ஃபில் பண்ணுவேன் கார்டனை. வின்டர் டைம் ஒன்று, சம்மர் டைம் ஒன்று. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ மண் வந்து நான் யூஸ் பண்ணியிருப்பேன் பாருங்கள். இப்போ இந்த ஆறு வருஷத்துக்கான மண் எல்லாத்தையும் நான் எடுத்து வைக்கணும். எவ்வளோ மூட்டை கட்டி எடுத்து வைக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே மண்டையே பிச்சுக்கிற மாதிரி இருக்குது.
விட்டுரு, கஷ்டப்படாத. ஏன் கஷ்டப்படுற?
அதுதான். ஆனால் இருந்தாலும் இங்கே கத்தாரில் வந்து மண் ரேட்டு தாங்க ஜாஸ்தி. கார்டன் வைக்கணும் அப்படின்னு சொன்னால், நானே ஏதாவது செடி வைக்கணும் அப்படின்னா மண்ணு தான் ஃபஸ்ட்டு யோசிக்கணும். ஸோ இன்னும் மண் வாங்கணுமே மண் வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அப்படிலாம் கஷ்டப்பட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செதுக்கி செஞ்சு இப்போ அது எல்லாத்தையும் அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பி அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம். நம்ம வந்து தெர்மாக்கோல் பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கடுத்து வந்து சாக்கு பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் வச்சு தான் வந்து ஓரளவுக்கு ஒப்பேற்றிட்டு செடியை அவங்க சிமெண்ட் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் கார்டன் வந்து செட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மண் வார போகிறோம்.
நீ என்ன வேணா பண்ணுடா, எல்லாம் உன் விருப்பம்தான்.
மண் வார போகிறோம். வாங்க சேர்ந்து மண் வரலாம்.
உன் கூட சேர்ந்தேன் பத்தியா, என்னோட மண்ணு வரதான் விடுவேன்.
ஜீவிதா கேமராவை ஆஃப் பண்ணிட்டு மண்ணு. இந்த குண்டுமல்லி செடியை வந்து எடுத்து வைக்கணுங்க. ஆனால் நான் வந்து இப்போதைக்கு எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இதுல இருந்து ஆமாங்க, இந்த பூ வந்து பூத்ததுக்கு அப்புறம் தான் நான் எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கேன் என் வீட்டுக்கார்ட்ட.
ஏன்னா இதுல ஒரு பூ இருக்கு.
நீ ஏதோ பண்ண அவங்க பிடிங்கி போட்டாங்கன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, இதில் எல்லாம் தண்ணி ஊற்றி எல்லாம் செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பூத்ததுக்கப்புறம் நாளைக்கு வேணால் பிடுங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ வருவாங்கன்னே தெரியாதுங்க. அதுதான் வந்துட்டு ஒரு பதட்டமான சுச்சுவேஷன், எப்போ என்ன நடக்குமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, நம்மளோட இதுக்கு வந்து நாளைக்கு வரைக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது. ஆணுச்சுன்னா அவங்க பிடிங்கி போட்டாங்கன்னா திரும்பி செட் பண்ணுறதுக்காக மண் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியது தான். அதனால நான் வந்து இந்த குண்டுமல்லியை வந்து இன்னைக்கு வந்து செய்ய போகிறதுக்கு பிடுங்கி வைக்க போகிறது கிடையாது. ஓகே சுகன்யா, இதை வச்சு என்னம்மா பண்ண போற? ஏதோ சொல்லிட்டு இருந்தியே. ஜூஸா? பாரா, எனக்கும் ஒரு பீஸ் ஜூஸ் கேட்டிருக்கேன். சாரி, எனக்கும் எனக்கும் ஒரு டம்ளர் ஜூஸ் வந்து கேட்டிருக்கேன்.
ஒரு பீஸ் ஜூஸ் தருவாங்க தருவாங்க.
ஆ வேணும்னா எடுத்துக்கோடா, இன்னும் கூட எடுத்துக்கோ.
இல்ல இல்ல, நான் அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன்.
ஓகே.
நாளைக்கு ரெண்டு ஜூஸ் போதும்.
ஆ தெரியல, பாப்போம். நான் இருக்கதை மட்டும் எடுத்துட்டு வரேன்.
ம் காட்டுறா எப்படி இருக்குது பார்ப்போம். நம்ம ஆலோவேரா நல்லா சதப்பத்தான் இருக்குல்ல, செம்ம ஹைட்டாக இருக்குது,
நான் சதை நல்லா கொழுக்கு மொழுக்குன்னு.
கொழுக்கு முழுக்குன்னு இருக்குல்ல.
சரி போலாம், போ போ.
இந்த மரத்தை வந்துட்டு எப்படி காப்பாற்ற போகிற தெரில அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சின்னதாக ஒரு கட்டையாவது எடுத்து அதை வந்து மண்ணில் வச்சு அதை வந்து என் கூடயே இருக்கிற மாதிரி நான் வச்சுப்பேன். இந்த மரத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ.
இந்த முருங்கை மரம் வந்து திரும்பி எங்கள் கூடயே இருப்பாங்க. எல்லா கீரையும் எடுத்து பாக்ஸில் வச்சுருக்கேன். செடி பசலை, கொடி பசலை,
அதில் ஏன்டா துணி காய வைக்கிற கிளிப்பெல்லாம் போட்டிருக்க?
இது அங்கே கீழே கிடந்தது, அதனால எடுத்து வச்சிருக்கேன்.
செடி பறந்து போயிடக்கூடாதுன்னு கிளிப்பு போட்டு வச்சிருக்கேன்.
ஆமாம், செடி பறந்து போயிட்டு என்ன பண்ணுறது, அதனால கிளிப்பு போட்டு வச்சிருவேன். அதுக்கடுத்து முடக்கத்தா கீரை இதெல்லாம் வந்து தெர்மாக்கோல் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. நம்ம கார்டன் ஸ்டார்ட் ஆனப்போ இது மாதிரி ஒரு நாலு தெர்மாக்கோல் பாக்ஸு, அதுக்கப்புறம் ஒரு நாலு தொட்டி, இதை வச்சு தான் நம்ம கார்டனே ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ வந்து நம்ம ரீக்ரியேஷன் பண்ணுறப்போ நிறைய தெர்மாக்கோல் பாக்ஸு, நிறைய மூட்டை மண், அதுக்கப்புறம் நிறைய பாட்டோட வந்து ரீக்ரியேஷன் பண்ண போகிறோம். நம்ம நிறைய செடி வந்து நம்மளால சேவ் பண்ணி வைக்க முடியாதுங்க. அதில் ஒன்று வந்து அலோவேரா. எப்படியும் அலோவேரா செடி பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது செடிக்கு மேலே இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நம்மளால சேவ் பண்ணி வைக்க முடியாது. எங்களால் காப்பாற்ற முடியல, என்ன பண்ணுறது, கஷ்டமாக தான் இருக்குது. ஏதோ டாக்டர்ஸ் வந்துட்டு பேஷண்ட் எங்களால் காப்பாற்ற முடியலன்னு வாங்களே, அந்த மாதிரி தாங்க இருக்குது ஒன்று ஒன்றா. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எனக்கு தேவையானது ரெண்டு மட்டும் அவர் ஒரு தயிர் டப்பா தான் தருவேன்னு சொல்லிட்டாரு.
ஒரு பேச்சுக்கு நீ க்ளவுஸ் போட்டதும் நான் டாக்டர்னா நீயும் டாக்டராகவே ஃபீல் பண்ணுற பத்தியா?
அதுதான்ப்பா ஆகுது. நான் என்ன பண்றது, டாக்டர் எப்படி ஒரு உயிரை காப்பாற்றுவாங்களோ அதே மாதிரி விவசாயியான நாங்கள் வந்து உயிரை கொடுத்து காப்பாத்துறோம், திரும்பி காப்பாற்றணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் என்ன பண்றது, நடுவில் அந்த கௌஷிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, தயிர் டப்பால ஒரு ரெண்டு செடி ஆகுற மாதிரி வச்சுக்க போகிறோம். மீதி எல்லாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. ஒன்று ஒன்றா ரெசிபி எதாவது செஞ்சு போட்டு பார்த்து வேற எல்லாம் கட் பண்ணி கிடாசிட்டு சாப்பிட்டு காலி பண்ண வேண்டியது தான்.
சாப்பிட்டு காலி பண்ணிடு.
இந்த ரெண்டு துளசி செடியில ஏதாவது ஒன்று தாங்க வைக்க முடியும். மெயினாக இங்கே பாட்டு வேற பிரச்சனைங்க. நம்ம எவ்வளோ பாட்டுக்கு தான் வந்துட்டு இது பண்ணுறது. என்கிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் தான் வைக்க முடியுது. கொஞ்சம் நாங்கள் வெளியில் இது பண்ணியும் வாங்கிட்டு வந்தோம், அமௌண்ட் பே பண்ணியும் வாங்கிட்டு வந்தோம். இன்னொன்று வந்துட்டு இடமும் பிரச்சனை. அவங்க சிமெண்ட் போடுற வரைக்கும் வெளியில தான் செடி இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்போ எவ்வளோ இடத்த நம்ம வந்து ஆக்குப்பை பண்ணுறது. ஸோ வெளியில் வச்சு வேஸ்ட்டாக தான் போகும். ஐயோ, இன்னொரு செடி என்ன பண்ணுறதுன்னு தெரில. வெளியில் நட்டு வச்சிடலான்ட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல ஃபுல்லாகவுமே பிரண்டை செடி வந்து வச்சுருக்கோங்க. எவ்வளோ பிரண்டை இருக்குது பாருங்க. இப்போ இந்த பிரண்டை எல்லாமே காப்பாற்றணும்.
இங்கே பாருங்க, மண்புழு.
மண்புழு என்னப்பா பண்ணும்?
சாயில ஃபர்டைல் பண்ணும்.
ஆ ஆமாம், சாயில் அப்போ தான் நல்லா க்ரோ ஆகும். பாருங்கள் எவ்வளோ மண்புழுன்ட்டு எடுத்து காமிக்கிறேன். நம்ம வேறு ஏதாவது கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருந்தோன்னா இவ்வளோ மண்புழு வந்திருக்காது.
நான் தான் கேமராமேன்.
இதெல்லாம் தாங்க இப்போதைக்கு கத்தாரில் எங்களோட கார்டன் அப்டேட். நிஜமாலுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஜீவிதா, என்ன பண்ணுறது?
ம்.
மண் எல்லாத்தையும் பெருசாக எடுத்து வைக்கணுங்க. அதுதான் எத்தனை சா எப்படி ஒரு ஐம்பது சாக்கு மண்ணாவது எடுத்து வைக்கணும் போல். சாக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன். அப்படியே பேட்ச் பேட்சாக அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். பார்ப்போம்.
கீரை செடி எல்லாமே வந்து ஒரே பாக்ஸ்லேயே வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
இப்போ பார்த்தீங்க.
பார்த்தீங்கன்னா அந்த கீரை செடி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து செடி பசலை கீரை, கொடி பசலை கீரை பார்த்திங்க அப்படின்னா கொடியெல்லாம் கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. முடக்கத்தான் கீரை மட்டும் தாங்க வந்துட்டு காஞ்சு போயிடுச்சு. மீதி எல்லாமே நல்லாவே பொழைச்சிருச்சு. அதுக்குமே நம்ம சீடு வச்சுருக்கோம், வின்டர் டைமில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். கற்பூரவள்ளி செடி, லெமன் கிராஸு இது எல்லாமே தரையில் இருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொட்டிக்கு நம்ம மாற்றியாச்சு. ஸ்டார்டிங் ஒரு ரெண்டு நாள் பார்த்திங்க அப்படின்னா லெமன் கிராஸ் வந்து ரொம்ப சொன்னாப்பில் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. நல்லா எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இதில் வச்சதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு செடி வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து கொஞ்சம் ரீசெண்டாக தாங்க வச்சேன். நியர்பை ஒரு டுவெண்ட்டி டேஸ் கூட இருக்காது. அதுக்கு முன்னாடி தான் எடுத்து வச்சேன். ஸோ இப்போ வந்து நல்லா செட் ஆயிருச்சு. இந்த தொட்டியில் வச்சப்போ எத்தனை கருவேப்பிலை செடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இதோட ஸ்டேட்டஸ் இது தாங்க. இந்த அளவுக்கு வந்து கருவேப்பிலை செடியெல்லாம் புதுசாக இதெல்லாம் வளர்ந்துருக்கு. அதோட நம்ம மெயினான கருவேப்பிலை செடியும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா இருக்குது. நான் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு கருவேப்பிலை வந்து உடச்சி கொடுத்துட்டேன். அப்படி உடச்சி கொடுத்துமே இந்த அளவுக்கு இருக்குது. கருவேப்பிலை செடியெல்லாம் எடுத்து வைக்கிறப்போ நிஜமாலுமே ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ஊருக்கு போகிறதுக்குள்ளாரே வந்து கருவேப்பிலையெல்லாம் காப்பாற்றியாச்சு. இந்த இடத்துல நல்லா செட் ஆகிட்டாங்க இவங்க. நம்ம கருவேப்பிலை செடியை காப்பாற்றியாச்சு. ஹாப்பி. கருவேப்பிலை அது மட்டும் இல்லாமல் கூட ரெண்டு பக்கெட்லேயும் சேர்த்து வந்துருந்துச்சு. ஸோ இதையும் வந்து எடுத்து வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகி வின்டர் டைம் வர்றப்போ இது எல்லாமே வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா தனித்தனியாக வந்து வச்சுருவேங்க. கருவேப்பிலை செடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு நான் என்னென்ன ஃபர்டிலைசர்லாம் கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, அதுக்கு அடுத்தது வந்துட்டு மோர் இருக்கு இல்லையா, புளிச்ச மோர், அது, அதுக்கப்புறம் வந்துட்டு புளிச்ச மாவு, இது எல்லாமே கொடுத்தேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக வந்துருச்சு நம்ம கருவேப்பிலை செடி. இருந்த குண்டுமல்லி செடியை பார்த்திங்க அப்படின்னா இப்போ தெர்மாக்கோல் பாக்ஸில் வந்து வச்சாச்சு. இது வச்சு எப்படி ஒரு ஒன்றரை மாதத்துக்கிட்ட ஆகுதுங்க. இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக நல்லா மொட்டு கட்டியிருக்கு. ஸோ இதுக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நார்மலாக தண்ணியை விட வாழைப்பழ தோல் இருக்கு இல்லையா, அதை ஊற வச்சு ஒரு நாள், அதுக்கப்புறம் அந்த தண்ணியோட நார்மல் தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி போட்டேன். அவ்வளோதாங்க. எல்லா சைடும் பார்த்திங்கன்னா சூப்பராக மொட்டு கட்ட ஆரம்பிச்சிச்சு. அதோட இந்த எண்டெல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டேன். அதனால துளுத்து வர்றதே பார்த்திங்கன்னா மொட்டோட தான் வருது. சூப்பராக இருக்குது. இந்த ஃபர்டிலைசர் வந்து இந்த குண்டுமல்லி செடிக்கு வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பழத்தோல் ஃபர்டிலைசர் பார்த்திங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை வந்து செடிக்கு தாராளமாக கொடுக்கலாங்க.
வந்து நிறைய இருந்தது இல்லையா, அதுலேருந்து ஒரு மூணு செடியை வந்து எடுத்து வச்சேன். இப்போ பக்கத்தில் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கத்தாழை செடியெலாம் வந்திருக்கு. புழு வந்துட்டு நிறைய வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணேன் அப்படின்னா செடியெல்லாம் வச்சுருந்தேன்ல, அதில் வந்துட்டு எல்லா செடிக்கும் வர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மண்புழு வந்து போட்டுட்டேன். ஸோ அப்போ எல்லா செடியும் வந்து நல்லா வளமாக இருக்கும். அதுக்காக தான். ஏன்னா இப்போ நம்ம வெயில் டைமில் காப்பாற்றுறதுன்றது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாதுங்க, ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். ஸோ அந்த டைமில் மட்டும் காப்பாற்றிட்டோம் அப்படின்னா வின்டருக்கு வந்து சூப்பராக வந்துடும். அதுக்காக தான் நான் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பண்ணி வச்சுருக்கேன். வந்துட்டு நம்ம பப்பாளி செடி, ஸோ இது வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து நம்மளால் எதுலேயும் எடுத்து வைக்க முடியாது, அதனால் இதை விட்டாச்சு. அடுத்தது நம்மளோட சுண்டக்காய் செடி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது செடி மாதிரி தெரில, மரம் மாதிரி இருக்குது. ஸோ இது வைக்கிற அளவுக்கு வந்துட்டு நம்ம எதுவும் வச்சில்ல, அதனால் இந்த செடியை வந்து எடுத்து வைக்க முடியாது நம்மளால். இது சீத்தாப்பழம் மரங்க. இது ஆக்சுவலாக ஆசையாக வளர்த்தேன், பட் இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு. பட் இதுக்கு மேலே நம்மளால் இது பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கெல்லாம் வச்சோம் அப்படின்னா நம்மள்கிட்ட வேறு பெரிய தொட்டி அது மாதிரிலாம் இல்லை. இன்னொன்று வந்துட்டு இந்த துளசி செடி வந்துட்டு எப்படி வைக்கிறதுன்னு தெரிலங்க. ஆக்சுவலாக ஃப்ரண்ட்டில் வைக்கலான்னு தான் பார்த்தேன், பட் இது இவ்வளோ பெருசு இருக்குது. ஸோ அப்படியே ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். நாலு தான் இப்போ வரைக்கும் வந்துட்டு நம்மளால் காப்பாற்ற முடியல. இதில் துளசி செடியை மட்டும் எப்படியாவது எடுத்து வச்சிடணும் அப்படின்ற பிளானில் வந்து இருக்கேங்க. துளசி செடியை பார்த்தீங்க அப்படின்னா தொட்டியில் அழகாக எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து கிருஷ்ணர் துளசி. இது வந்து ஓகே தான், நல்லா பொழைச்சிருச்சுங்க. ஆனால் தொட்டியில் இருக்கிறத விட என்ன தான் சொல்லுங்கள், கீழே இருக்கிறது தான் நல்லா இருக்குது. இந்த துளசி செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அதான் செடியெல்லாம் காப்பாற்றியாச்சே, இதோட கார்டன் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் அதான் கிடையாது. இப்போ வேறு வெக்கேஷன் போகிறோம். ஸோ அதனால ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நான் என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா இந்த செடிக்கு மேலே இலையெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அப்போ தான் வந்துட்டு ரொம்ப வெயில் தாக்கம் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட அந்த தேங்காய் நார் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாமே செடிக்கு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.